இன்சிடென்ட் நடந்துன்னு கேள்விப்பட்ட உடனே அவருக்கு வண்டியை திருப்பி நான் ஹாஸ்பிட்டல் போகிறேன்னு போனவர் மட்டும் தான் மனுஷன். போலீஸ் விடலை. இப்போ அங்கே போனால் இதை விட பெரிய சம்பவம் நடக்கும் சார், வேணாம். இதை விட பெரிய அசம்பாவிதம் நடந்துருச்சுன்னா பெரிய பெரிய ப்ராப்ளம் ஆகிடும், வேணாம், நம்ம எல்லாருக்கும் பதில் சொல்ல வேண்டிய வரும், அமுச்சு விட்டாங்க.
திமுகவை எடுத்துக்கிட்டோம்னா அன்பில் பொய்யா மகேஷ் இவர் ஒரு பக்கம் இருக்கிறார், சிற்றரசு அவர்கள் இருக்காங்க, அதுக்கப்புறம் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இருக்காங்க, அதுக்கப்புறம் சேகர் பாபு இருக்காரு, செந்தில் பாலாஜி இருக்காரு. ஸோ இந்த மாதிரி நிறைய பரிச்சயமான முகங்கள் இருக்காங்க. ஸோ அவங்களுக்குன்னு தனியாக ஓட் பேங்க் வச்சிருக்காங்க. ஸோ இந்த பக்கம் கேட்டகரிஸ்ல என்னன்னா தாவேக்கால வந்து அவங்க யாருன்னே தெரியல, புது நபராக இருக்காங்க, அவங்க குடும்பத்தை சார்ந்த நபர்களே வந்து நிற்கிறாங்க அப்படின்ற மாதிரி பேச்சுகள் நிறைய அடிபடுது.
புரட்சித் தலைவரோடு இருக்கும்போது, புரட்சித் தலைவர் அம்மாவோடு இருக்கும்போது கிடைச்ச அந்த மரியாதை இவ்வளோ வருஷம் கழிச்சு அவருக்கு இங்கே தான் கிடச்சிருக்கு. எங்கே?
ஓகே
தாவேக்கால். இந்த மரியாதையை வந்து அதிமுகவில் கொடுக்கல. எவ்வளவோ படங்கள் வெளியே வந்துருச்சு, எவ்வளவோ படங்களில் உங்களுக்கு சென்சார் கட்ஸ் இருக்குது, எவ்வளவோ படத்தில் வயலன்ஸ் இருக்குது, அதெல்லாம் படம் வெளியே வந்துருச்சு. ஜனநாயகன் மட்டும் ஏன்?
ஓகே
விஜய் சார்ன்ற ஒரு பேருனால.
பிரியோ டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோட இணைந்திருக்கிறார் நடிகர் jeeva ravi அவர்கள். இவரிடம் நிறைய விஷயங்களை வந்து நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க பார்க்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், சூப்பராக இருக்கேன்.
சமீபத்தில் பார்க்கும்போது ஒரு மாதம் இருக்கும். ஸோ sengottaiyan சாரை போயிட்டு மீட் பண்ணியிருந்தீங்க. ஸோ மீட் பண்ணி அங்கே ஒரு அனௌன்ஸ்மெண்ட்லாம் சின்னதாக விட்டுருந்தீங்க. ஸோ இப்போ ரீசெண்டாக கரண்ட் பாலிடிக்ஸாக விஜய் சார் வந்து ஆரம்பித்து ரொம்ப வெற்றிகரமாக போயிட்டுருக்காரு. ஸோ அதில் நீங்கள் இணைவதா அப்படின்ற மாதிரி ஒரு விஷயங்கள் போயிட்டுருக்கு. ஸோ அது என்ன நடக்குது, என்ன ஸ்டேட்டஸில் சார் இருக்கு?
இல்லை, இப்போ உங்களுக்கே தெரியும் எலெக்ஷன் டைம், இன்னும் 2-3 மாதம் தான் எலெக்ஷன் டைம். அதுக்குள்ளே நிறைய விஷயங்கள் நடந்துருச்சு. ஜனநாயகன், அதுக்கப்புறம் என்கொயரி, சிபிஐ என்கொயரி, இந்த Karur stampede, all these things. But இதெல்லாம் வந்து நான் வந்து ஆக்சுவலி எலெக்ஷனுக்கு முன்னாடி எங்களுக்கு வந்து சோதனை நான் நினைக்கவே இல்லை. எங்களை வந்து மெருகேற்றுறதுக்கான விஷயங்கள் தான் அது. மேலும் மேலும் தவெக வந்து பயங்கர ஸ்ட்ராங் ஆகிட்டு வருது. அண்ட் விஜய் சார் அப்படின்ற பேர் வந்து உலகளாவிய மக்கள் மத்தியில் பயங்கரமான ஸ்ட்ரென்த் கெயின் பண்ணிகிட்டு இருக்கு. அண்ட் ஆல்ரெடி அவர் பாப்புலாரிட்டி பற்றி எதுவுமே இல்லை, பட் பலம் அப்படின்றது பெருசாகிக்கிட்டே வருது. ஒரு பெரிய ஃபோர்ஸ் நம்மளுக்குள்ளே வந்திருக்கு. அண்ட் மோஸ்ட்லி ரொம்ப ஹாப்பியஸ்ட் விஷயம் என்னென்னா, உங்களை மாதிரி இளைஞர்கள், மாணவராக இருக்கட்டும் மாணவியாக இருக்கட்டும், யங்ஸ்டர்ஸ், பாய்ஸ், கேர்ள்ஸ், பசங்க, பெண்கள், இவங்க எல்லாருமே வந்து நீங்கள் அரசியல் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அப்படி பேசுறதுக்கு காரணம் ஒரே ஒரு மனிதர் வந்து விஜய் சார் தான். இதுக்கு முன்னாடி நிறைய தலைவர்கள் இருந்திருக்காங்க, நிறைய கட்சிகள் இருந்திருக்கு. அப்போ அரசு பசங்க யாருமே வந்து மாலுக்கு போகிறது, சினிமாவுக்கு போகிறது, பீச்சுக்கு போகிறது, இப்படி ஜாலியாக இருந்த மக்கள் இன்றைக்கி அரசியல் பேசுகிறாங்க, இன்றைக்கி கொஷின் பண்ணுறாங்க. அவங்க ரோட்டில் ஒரு குப்பை இருந்தால் கூட அந்த கவுன்சிலர் யார், கழக செயலாளர்னா யார், வட்ட செயலாளர் யார், மாவட்டம் செயலாளர்னா இது இப்போ தெரியுது. அரசியல் கற்றுக்கிறாங்க. அண்ட் மோரோவர் வந்து தொண்டர் முதல்ல ரசிகர் ரசிகர்னு சொல்கிறவங்க எல்லாம் இப்போ தொண்டராக மாறிக்கிட்டு வராங்க. அந்த டிசிப்ளின் வந்துருச்சு.
ஓகே ஓகே.
ஸோ இதெல்லாமே இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. And hot politics.
So ஆனால் ஃபஸ்ட்டு மாநாடு அப்படின்னு எடுக்கும்போது மாநாட்டில் ஒரு விஷயம் சொல்லியிருந்தார். என்னன்னா, எந்த கட்சியும் நான் எதிர்த்து பேச மாட்டேன், அதுக்கப்புறம் யாரையும் குறை சொல்லி நான் வந்து என்னோட ஓட்டை வாங்க மாட்டேன், நான் என்ன பண்ணுவேன், நான் எப்படி வந்து வழி நடத்துவேன் அப்படின்னு சொல்லி மட்டும்தான் நான் ஓட்டு வாங்குவேன் அப்படின்ற ஒரு விஷயத்த முன் வச்சிருந்தாரு.
கரெக்ட் கரெக்ட்.
எல்லாருமே ரொம்ப அழகா வரவேற்றாங்க. ஸோ ரொம்ப சூப்பரா இருக்கு அப்படின்லாம் சொல்லி. ஆனா நேற்றைக்கு பேச்சுல வந்து ரொம்ப அதிகமாக திமுக விமர்சனம் பண்ணியிருந்தாரு. ஸோ அதை எப்படி பாக்குறீங்க சார்?
இல்லை, அது ஆக்சுவலி அவருக்கு நடந்த வழிகள் தான். அதாவது சாதாரண ஒரு படம், எவ்வளவோ படங்கள் வெளியே வந்துருச்சு, எவ்வளவோ படங்களில் உங்களுக்கு சென்சார் கட்ஸ் இருக்குது, எவ்வளவோ படத்தில் வயலன்ஸ் இருக்குது, அதெல்லாம் படம் வெளியே வந்துருச்சு.
Okay
ஜனநாயகன் மட்டும் ஏன் Vijay சார்ன்ற ஒரு பேருனால இது மாதிரி நிறைய விஷயங்கள் அவருக்கு நடக்கிற ஆரம்பிச்சிச்சு.
okay
நிறைய டென்ஷன், டார்ச்சர் ஏகப்பட்ட ஒரு மனுஷனால் வந்து ஒரு தலைவனாக இருந்து அவர் வந்து எதையுமே முகத்தில் காமிச்சிக்காமல் அதை தாங்கிட்டு அதை தாண்டி வந்துட்டு இருக்கும் போது அந்த கோவத்தின் வெளிப்பாடு வரும். நம்ம ஹியூமன் பீயிங், நம்ம வந்து சாதா ஒரு மனுஷன் தான், நம்ம ரோபோ கிடையாது. அந்த கோவத்தின் வெளிப்பாடு தான் வந்து அவர் பேசுகிறார். அவர் என்ன சொன்னார்னா, நம்ம தொண்டர்கள்லாம் டிசிப்ளினாக இருங்க, நீங்கள் யாரையும் திட்டாதீங்க, யாரையுமே குறை சொல்லாதீங்க, வல்கர் வார்த்தை யூஸ் பண்ணாதீங்க, மற்றவங்க யூஸ் பண்ணட்டும், என்ன வேணால் பண்ணி, நம்ம பண்ணக்கூடாது.
okay
ஆனால் அவரோட பர்சனல் கோவம்னு ஒன்று இருக்குது. அவரோட பர்சனல் கோவம் தான் அவர் அரசியல் களத்தில் கால் வச்சதுக்கு காரணமே.
okay
so அந்த கோவத்தை கூட அவர் வெளிப்படலை அப்படின்னா அவர் பேசுறதே இல்லை பேசுறதே இல்லைன்னு சொல்கிறவங்கலாம் என்ன சொல்லுவாங்க, இன்னும் ஜாஸ்தி போய் சொல்லுவாங்க.
okay sir.
அவர் பேசினாலும் 4 வார்த்தைனா 4 வார்த்தை 2 வார்த்தை கரெக்டாக இருக்கும். பட் அது அவரோட கோவத்தின் வெளிப்பாடு மட்டும் இல்லை, நியாயமான கோவம்.
Okay sir.
அது கூட அவர் பேசலன்னா அப்புறம் என்ன மனுஷன் சொல்லுங்க.
Okay sir. Sir, இன்னொரு பக்கம் இருந்தாலும் என்னதான் வந்து சென்சார் சர்டிஃபிகேட் ஜனநாயகன் வந்து ரிலீஸ் ஆகல அப்படின்னும் போது அது சென்ட்ரல் கவர்மெண்ட்டை நோக்கின ஒரு விஷயமா இருக்கு. ஸோ அப்போ நம்ம விமர்சனம் வைத்தோம்னா அதிகப்படியான விமர்சனம் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் மேலே வச்சிருக்கலாம்.
ஓகே,
ஆனால் சென்ட்ரல் கவர்மெண்ட் மேலே இந்த வாட்டி வந்து பெரிதளவில் வைக்கல அப்படின்னே சொல்லலாம்.
வைக்கல.
ஸோ இந்த ஜனநாயகன் படமே ஒரு பக்கம் கமெண்ட் செக்ஷனில் இந்த நிறைய விஷயங்களில் பார்க்கும்போது கருத்துக்களாக பார்க்கும்போது என்னன்னா, ஜனநாயகன் படமே இவரால் வெளியே வர வைக்க முடியலையே, ஸோ இவர் வந்து ஆட்சிக்கு வந்து என்ன பண்ணுவார் அப்படின்ற ஒரு கேள்விக்குறி இருக்கு. ஸோ அதை எப்படி சார் பார்க்குறீங்க?
இப்போது ஜனநாயக படம் வெளியே வராமல் இருக்கிறதுக்கு காரணம் வந்து விஜய் சார் கிடையாது, அது censor board சம்மந்தப்பட்டது.
Okay
சென்ட்ரல், அதாவது சென்ட்ரல் அப்படின்றது இன்ஃபர்மேஷன் அண்ட் ப்ராட்காஸ்டிங், அந்த மினிஸ்ட்ரி கீழே வரத ஒரு விஷயம் தான் சென்சார் போர்டு.
okay
censor board வந்து பவர்ஃபுல்லான ஒரு மீடியா, அது பவர்ஃபுல்லான ஒரு விஷயம். அதை வந்து தாண்டி எந்த மனிதராலுமே அதை வந்து ஓவர் கம் பண்ணி அதை வந்து ஜெயிக்க முடியாது. ஸோ அதுக்கும் வந்து விஜய் சார் வரத்துக்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது. அவர் வந்து அதை மதிக்கிறார். அவங்க நீங்கள் என்ன சொல்கிறீங்க, கட்ஸு கேட்குறீங்களா, கட்ஸு கொடுக்குறோம், எங்களுக்கு சர்டிஃபிகேட் கொடுங்க, இதுதான் கேட்குறாங்களே தவிர இதை மீறி வந்து நான் ரிலீஸ் பண்ணியே தீருவேன் அப்படின்றது ஒரு மனுஷன் அவர் கிடையாது.
okay
அது வெல் டிசிப்ளின், பொறுப்பான ஒரு மனுஷன். ஸோ ரெஸ்பெக்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். எங்களுக்கு என்னென்னா சீக்கிரம் அந்த படம் வெளியே வரணுன்றது தான் எல்லாரோட எண்ணமும் இருக்குது, விஜய் சாரோட எண்ணமும் இருக்குது. நீங்கள் என்ன எவ்வளோ தூரம் கொண்டு போகிறீங்களோ கொண்டு போங்க, நியாயமாக படம் எடுத்திருக்கோம், படைப்பாளிகள் சம்மந்தப்பட்ட படம், ஒரு படைப்பு, பெரிய படைப்பு, நிறைய குடும்பங்கள் இருக்குது, ஒரு இயக்குனர், எவ்வளோ பேரோட லைஃப் அதில் இருக்குது, டிஸ்ட்ரிபியூட்டர், ஃபினான்ஷியர்ஸ், எக்ஸிபிட்டர்ஸ், இத்தனை தேட்டர் ஓனர்ஸ் இருக்காங்க.
okay
ஸோ இதை மைண்டில் வச்சுட்டு நீங்கள் பண்ணுங்கன்னு தான் சொல்கிறாரு தவிர அதை ஓவர் ரூல் பண்ணி இதுக்கும் அரசியல் வந்ததுக்கும் எந்த சம்மந்தம் இல்லை. அரசியல் ஒரு சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் இதுவும் ஒன்று.
Okay sir. Sir, இதை தொடர்ந்து பார்க்கும்போது ஒரு பக்கம் திமுக ஸோ ஒரு ஆளுங்கட்சியாக இருக்காங்க, இன்னொரு பக்கம் சென்ட்ரல்லே பெரிய கட்சினா BJP sir.
BJP okay.
So இந்த இந்த ஒரு பக்கம் admk இருக்காங்க.
யா யா
ஸோ இவங்கெல்லாம் ரொம்ப வலுவான கட்சின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் அவங்க வந்து நிறைய காலகட்டமாக இங்கே இருக்காங்க. ஸோ ஜென்ரேஷன் கடந்த காலகட்டமாக இருக்கும் போது ஸோ அவங்களே வந்து யார் வந்து போட்டியாளர் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பேசக்கூடியாத சூழ்நிலையில இருக்காங்க. ஆனால் இவங்க வந்து ஒரு 2 வருடம் தான் ஆகுது.
ஆகுது.
ஸோ வந்தோடனே நாங்கள் தான் வந்து ஆளுங்கட்சியாக அடுத்து வருவோம் அப்படின்னு சொல்றதை எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, இப்போது மக்கள் சக்தி அப்படின்றது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஃபஸ்ட்டு அவர் தான்.
Okay sir.
அவருக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவரோட ஆரா அப்படியே வந்து ஜெயலலிதா அம்மாவுக்கு போச்சு. அப்புறம் விஜயகாந்த் சாருக்கும் மக்கள் சக்தி. பட் இதெல்லாம் விட அபரிமிதமான மக்கள் சக்தி ஒரே ஒரு மனுஷனுக்கு வந்ததுன்னா அது விஜய் சாருக்கு மட்டும்தான்.
Okay
வேறு நிறைய பேர் சினிமாவில் அரசியலுக்கு போனாங்க, யாருக்குமே இந்த மக்கள் கூட்டம் கிடையாது, இவ்வளோ அன்பு கிடையாது. எல்லாருமே வந்து என்ன சொல்கிறாங்க, ஹார்ட் அண்ட் சோல் போட்டு இப்போ வர்ச்சுவல் வாரியர்ஸ்னு சொல்கிறோம், அது தவெகவோட IT wing எடுத்துங்க, அருமையான உயிரை கொடுத்து வேலை செய்கிறாங்க சின்சியராக ஒரு மனுஷனுக்காக.
okay okay okay
அந்த சின்சியாரிட்டி அது யார்கிட்டையுமே வராது. ஸோ அது வந்து தாவேக்கால விஜய் சாருக்கு மட்டும்தான் அந்த இது கிடச்சிருக்கு.
okay
ஸோ எனக்கு தெரிஞ்சு என்ன சொல்கிறேன், எம்ஜிஆர் சாருக்கு அப்புறம் விஜய் சாருக்கு அந்த மக்கள் சக்தி இருக்கிறதுனால நம்மளுக்கு இந்த 2 வருஷம் இல்லை 75 வருஷம் இதெல்லாம் மைண்டில் கணக்கிலே கிடையாது.
Okay sir. Sir இதெல்லாம் ஓகே சார். இந்த ஐடி விங்ன்ற ஒரு விஷயம் சொல்லும் போது இந்த கேள்வி வந்து முன் வருது. என்னன்னா இந்த விர்ச்சுவல் வாரியர்ஸ் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இப்போ ட்ரெண்டிங்ல இருக்கு. என்னன்னா நம்ம மக்கள் சக்தி அதிகமா இருக்குன்னு சொல்லும் போது எதுக்காக சார் விர்ச்சுவல் வாரியர்ஸ் இந்த IT wing வந்து செயல்படுது?
மக்கள்கிட்ட சில விஷயங்கள் கொண்டு போய் சேர்க்கறது விஜய் சாரால் டைரெக்டாக பண்ண முடியாது, இல்லை அங்கே இருக்கிற நிர்வாகிகளால் பண்ண முடியாது. IT wing இருக்கிறதுக்கு காரணமே என்னென்னா கருத்து மோதல் வருது. இப்போ ஒரு பொய்யான ஒரு விஷயத்தை பிரச்சாரம் பண்ணுறாங்க, அதை எதிர்த்து அது இல்லை, அது பொய் இல்லை, அது உண்மைதான் அப்படின்றது சொல்ல வேண்டிய ஒரு கடமையில் இருக்கக்கூடிய ஒரு டீம் தான் விர்ச்சுவல் வாரியர்ஸ்.
Okay okay
இப்போது புஸ்ஸி ஆனந்த் சாரோ ஒரு ஜெனரல் செக்ரட்டரியோ இல்லை அங்கே இருக்கிற மற்ற நிர்வாகிகளோ வந்து டைரெக்டாக இன்ட்ராக்ட் பண்ண முடியாது. ஏன்னா இப்போ இருக்கிற அந்த மீடியாவில் பார்த்தீங்கன்னா நிறைய நெகட்டிவிட்டி ஜாஸ்தி பரப்புவாங்க.
okay
ஒருத்தரை பிடிக்கல, ஒருத்தர் வந்துட்டார், அவரை பார்த்து எங்களுக்கு பயம்னும் போது அந்த நெகட்டிவிட்டி பரப்புவாங்க.
okay
அதுக்கெல்லாம் பதில் சொல்கிறது வந்து அதுக்குன்னு ஒரு டீம் வச்சாதான் அது அவங்க 2 பேரும் பதில் சொல்லிப்பாங்க, அதில் உங்களுக்கு சொல்யூஷன் கிடைச்சிரும், மக்களுக்கும் அது போய் ரீச் ஆகும். எல்லாத்துக்கும் இவங்க வந்து பதில் சொல்லிட்டு இருக்க முடியாதுல்ல. இப்போ நாங்கள் இருக்கோம், களத்தில் இருக்கோம், நாங்கள் ஒரு ஒருத்தருக்கிட்ட போய் இல்லை இல்லை இது தப்பு இது போய் நம்ம சொல்ல முடியாது.
okay
அதுக்குன்னு ஒரு டீம் ஃபார்ம் பண்ணி அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்து கரெக்டான ஆளுங்களை உள்ளே உட்கார வைக்கும் போது இல்லைப்பா இது பொய் பிரச்சாரம் பண்ணுறாங்க, நம்பாதீங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு டீம் ஒன்று இல்லை.
okay
அதே மாதிரி நாங்கள் எது சொன்னாலும் கேட்டுட்டு நிற்காம அவங்க சைடில் இருக்க தப்பை எடுத்து சொல்கிறதுக்கும் நம்ம டீமில் ஒரு ஆள் வேணும். அதுதான் விர்ச்சுவல் வாரியர்ஸ்.
Okay sir.
அதாவது அவங்க ஹார்ட் அண்ட் சோல் போட்டு செய்கிறாங்கன்னு சொல்கிறேன்.
Okay sir. Sir அதுக்கப்புறம் சார் பேசும்போது ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருந்தார். ஸோ நாங்கள் வந்தால் பெண்களுக்கு பாதுகாப்பு அதிகம் அப்படின்னும் போது ஸோ திமுக அரசு தான் வந்து இந்த பெண்களுக்கு வந்து இடையூறாக இருக்காங்களா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து அவர் முன்வைக்கிறாரு. அது எந்த விதத்தில் சரியா இருக்கும்னு வந்து ஒரு பக்கம் கருத்து இருக்கு சார். எதனால இந்த கேள்வி கேட்குறேன்னா, ஒரு தனிநபர் ஒரு விஷயத்த பண்றாங்க. ஸோ அந்த தனிநபர் பண்றதுக்கு இன்னொரு கட்சியை வந்து ஏன் வந்து இவங்க விமர்சனம் வைக்கிறாங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு சார்.
அவர் அதான் கரெக்டான கேள்வி. நான் சொல்கிறது இவர் கட்சியை யாருமே சொல்லலை, அந்த கட்சிக்குள் கண்ட்ரோல் இருக்கக்கூடிய அந்த department, for example police department, law and order, crime department இருக்குது, traffic, மூணுமே இருக்குது.
ம். Okay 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 okay
எங்கே வேணால் க்ரைம் நடக்கலாங்க.
okay
அது ஸ்ட்ரிக்டாக இருந்தால் பயம் வரும், ஆட்டோமேட்டிக்காக பண்ண மாட்டாங்க.
Okay
ரோட்டில் சாதாரணமாக சொல்கிற ஒரு வயசான ஆள் ஒரு பொண்ணு இடிச்சிட்டு போகிறான் ஒன்றுன்ட்டு, ஒரு ரேப் அட்டம் நடக்குது, ஒரு ஆசிட் அட்டாக் நடக்குது, பாலியல் குழந்தைய தூக்கிட்டு போய் பாலியல் பண்ணிடுறாங்க.
okay okay
ஸோ உங்களுக்கு டிசிப்ளின், லா, போலீஸ் ஸ்ட்ரிக்டாக இருந்துச்சுன்னா இது நடக்கவே நடக்காது. அதனால் என்ன ஆகும்னா, அவங்க அங்கே கேர்லெஸ்ஸாக இருக்கிறதுனால கவர்மெண்ட் தான் அட்டாக் ஆகும்.
Okay sir.
நீங்கள் டைரெக்டாக கவர்மெண்ட் அட்டாக் பண்ணி தான் ஆகணும், அவங்களுக்கு கீழே இருக்கிறது.
ஓகே
அதனால தான், வேறு ஒன்றுமே இல்லை. அதனால தான் கேட்குறோம், ஏன் நீங்கள் பண்ண மாட்டேங்கிறீங்கன்னு தான் கேட்குறோம்.
ஓகே
அதான் பாயிண்ட் உங்களுக்கு.
Okay sir.
ஏன்னா இப்போ யாரு கீழே அவங்க ஆப்ரேட் பண்ணுறாங்க?
ஓகே
இந்த கவர்மெண்ட் கீழே தான் இந்த டிபார்ட்மெண்ட் இருக்குது. ஸோ இது வந்து சரியாக இல்லை. இங்கே வந்து இஷ்டத்துக்கு இவங்க பாட்டில் பண்ணுறாங்க. போதை கலாச்சாரம் பயங்கரமாக பரவி இருக்குது. ரோட்டில் போகிறவனை வெட்டுறான், ஜொமேட்டோவில் வரவனை வெட்டுறான். இது வந்து உங்களுக்கு கண்ட்ரோல் இல்லாதனால தான் அப்படி நடக்குது. டிசிப்ளின் இல்லையே, அந்த இடத்துல ஏன் போலீஸ் இல்லை, அந்த இடத்துல ஏன் கண்ட்ரோல் இல்லை, அந்த இடத்துல ஏன் டிசிப்ளின் இல்லை? இவங்களை கேட்கும் போது கவர்மெண்ட்டு கேட்குறாங்க.
Okay okay sir.
simple.
இன்னொரு ஒரு கேள்வியா என்ன இருக்குன்னா, தாவேக்கால வந்து பரிச்சயமான ஆட்கள் இல்லை. ஸோ இந்த பக்கம் வந்தால் திமுகவை எடுத்துக்கிட்டோம்னா அன்பில் பொய்யா மகேஷ் இவர் ஒரு பக்கம் இருக்கிறார், சிற்றரசு அவர்கள் இருக்காங்க, அதுக்கப்புறம் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இருக்காங்க, அதுக்கப்புறம் சேகர் பாபு இருக்காரு, செந்தில் பாலாஜி இருக்காரு. ஸோ இந்த மாதிரி நிறைய பரிச்சயமான முகங்கள் இருக்காங்க. ஸோ அவங்களுக்குன்னு தனியாக ஓட் பேங்க் வச்சிருக்காங்க. ஸோ அவங்க அவங்க தொகுதியில் போய் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கான செல்வாக்கு வந்து ஒரு பக்கம் வந்து வச்சிருக்காங்க. ஸோ இந்த பக்கம் கேட்டகரிஸ்ல என்னன்னா தாவேக்கால வந்து அவங்க யாருன்னே தெரியல, புது நபராக இருக்காங்க, அவங்க குடும்பத்தை சார்ந்த நபர்களே வந்து நிற்கிறாங்க அப்படின்ற மாதிரி பேச்சுகள் நிறைய அடிபடுது. ஸோ இதை எப்படி சார் பாக்குறீங்க?
ஒன்றே ஒன்று சொல்லிடுறேன் சார்.
ம்.
இதில் நீங்கள் முகங்கள் இல்லைன்னு நீங்கள் சொல்கிறீங்களே, இங்கே இருக்கிறது ஒரே ஒரு முகம்தான், தளபதி விஜய்.
ஓகே okay sir.
அவரை சார்ந்து தான் நிற்க போகிறவங்க எல்லாருமே. இப்போ நேற்று வந்து அவர் பேசும்போது ஒரு பாயிண்ட் சொன்னார், எல்லார் வீட்டில் இருக்க விஜயை வெளியே வர வச்சிடாதீங்கன்னு.
Okay okay sir.
So எல்லாருமே நிற்கிற கேண்டிடேட்ஸாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டுமே, எல்லாரும் விஜய் சாராக தான் வந்து மக்கள் பார்க்குறாங்க. அவரை சார்ந்தவங்க, ரெப்ரசன்டேட்டிவ். ஆனால் நீங்கள் இப்போ சில பேர்கள் இப்போ சொன்னீங்களே, அவங்களுக்கு இந்த கூட்டம் வருமா, இல்லை இந்த லவ் கிடைக்குதா மக்கள்கிட்ட, இல்லை இந்த நல்ல பேர் அவங்களுக்கு இருக்கா?
ஆமாம். ஓகே.
இது வந்து இங்கே ஒரே மனுஷனுக்கு தான் இருக்குது. ஸோ இங்கே எனக்கு வந்து அதனால் இங்கே வந்து முகங்கள் தேவையில்லை
இல்லை, இருந்தாலும் இதுல என்ன கேள்வினா, முகங்கள் தேவையில்லை சார், எல்லார் வீட்டில் இருக்க விஜய் வெளியே வருவாங்க அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருந்தார். ஆனா இவங்க தனித்தனியாவே முகங்கள் வைத்து இவங்களுக்குன்னு ஒரு கூட்டம் வந்து அந்த ஏரியா பகுதியில இருக்கும் போது அவங்கள மீறி எப்படி வந்து இவங்க வந்து அந்த செல்வாக்கை பெற போறாங்க அப்படின்ற ஒரு கேள்விக்குறி இருக்கு. ஸோ அதுக்கு
அவங்களுக்கு. செல்வாக்கு இவங்க முன்னாடி அவங்களுக்கு செல்வாக்கு இல்லைன்னு ப்ரூவ் ஆகிட்டு வருது. உங்களுக்கு Percentage விகிதமே அதிகமாயிட்டு வருது.
okay. ம்.
நாளுக்கு நாள் மக்களோட லவ் அதிகமாயிட்டு வருது. வரும்போது உங்களுக்கு அங்கே யாருன்னாலும் சரி, அவங்களுக்கு எவ்வளோ பேர் இருந்தாலும் சரி, இங்கே வர அந்த என்ன சொல்லுவாங்க, மக்கள் சக்தின்னு ஒன்று வச்சுங்க, அங்கே பாதி கூட இருக்காது.
ஓகே
நீங்கள் சொல்கிற எல்லாரும் மூத்த அரசியல்வாதிங்க, எல்லாருமே களத்தில் வந்து நின்று பணியாற்றி நிறைய நல்ல பேர் சம்பாதிச்சிருக்காங்க, நிறைய நல்லது செஞ்சுருக்காங்க. ஆனால் இந்த ஒரு பேர் முன்னாடி இது எல்லாமே வாஷ் அவுட் ஆகிடும்.
okay sir.
இப்பத்து நிலவரம் அதான் உண்மை சார்.
ஓகே
ரியாலிட்டி, கிரவுண்ட் ரியாலிட்டி தான்.
ஓகே. இன்னொரு ஒரு கேள்வியா என்ன இருக்குன்னா, கரூர் சம்பவம். ஸோ அது இன்ன வரைக்கும் வந்து ஒரு மவுத் ஆஃப் டாக்லேயே இருக்கு.
ஆ
ஸோ அதில் அவர் வந்து வெளியே வந்து பெருசாக எக்ஸ்பிரஸ் பண்ணல. ஸோ எதிர்கட்சி ஆளுங்கட்சி இருக்கட்டும், அதுக்கப்புறம் இன்னொரு எதிர்கட்சி இருக்கட்டும், இவங்கெல்லாம் நிறைய எக்ஸ்பிரஸ் பண்ணாங்க, நாங்கள் போய் நிற்போம்ப்பா அப்படின்ற மாதிரி எல்லா செய்தி ஊடகங்கள்லயும் போட்டுட்டு இருக்காங்க.
ஆ
ஆனா விஜய் சார் சைட்ல இருந்து பெரிதளவுல அதுக்கான ரியாக்ஷன் வந்து இல்லை அப்படின்னு ஒண்ணு இருக்கு.
ஒன்றே ஒன்று சொல்கிறேன் சார், இன்சிடென்ட் நடந்த உடனே, incident நடந்துன்னு கேள்விப்பட்ட உடனே அவருக்கு வண்டியை திருப்பி நான் ஹாஸ்பிட்டல் போகிறேன்னு போனவன் மட்டும் தான் மனுஷன்.
Okay
போலீஸ் விடலை.
okay
இப்போ அங்கே போனால் இதை விட பெரிய சம்பவம் நடக்கும் சார், வேணாம். இதை விட பெரிய அசம்பாவிதம் நடந்துருச்சுன்னா பெரிய பெரிய ப்ராப்ளம் ஆகிடும், வேணாம், நம்ம எல்லாருக்கும் பதில் சொல்ல வேண்டிய வரும், அமுச்சு விட்டாங்க. இதுதான் உண்மை. இந்த கிரவுண்ட் ரியாலிட்டி தெரியாமல் நிறைய பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதோ போக மற்ற கட்சியில் நாங்கள் போய் நின்றுவோம்னு வாயில சொல்லிடலாம் சார், வாயில ஈஸியாக சொல்லிடலாம். அந்த வழி அனுபவிச்சது அங்கே இருந்த மனுஷன் விஜய் சார் மட்டும்தான்.
okay okay
அவர் கூட இருந்தவங்க ஆதவ் Arjuna இருந்தார், புஷியானந்த் சார் ஜெனரல் செக்ரட்டரி, இவங்கெல்லாம் கண்ணு முன்னாடி பார்த்தாங்க அந்த ஸ்டாம்பேடு வந்து எப்படி எவ்வளோ கொடூரமான ஒரு விஷயம் லைவாக பார்த்தாங்க. அவங்க இருக்கும்போது ரொம்ப ஜாலியாக அந்த இடம் இருந்துச்சு. சடனாக ஒரு பிளாக் அவுட் ஆகுது, சடனாக இதெல்லாம் யார் காரணம், யாரை நீங்கள் ப்ளேம் பண்ணுவீங்க? அது அந்த வழியை விட்டு வெளியே வர்றது ரொம்ப கஷ்டம் சார். இப்போ என்னால் ஒருத்தர், நான் காரில் போகிறேன் சார், ஃபார் எக்ஸாம்பிள் நடக்கக்கூடாது வேண்டிக்கிறேன், ஒருத்தர் அடிச்சிட்டேன், அவர் உயிர் போயிடுது. நம்மளால் 10 நாள் இல்லை, ஒரு மாதம் தூங்க முடியாது நைட்டில். 41 உயிர், அது சாதாரணமாக இறந்து போல, ரொம்ப கொடூரமான, நடக்கக்கூட குழந்தைங்க, கர்ப்பிணி பெண், இத்தனை பேர், இவ்வளோ வழியை வந்து ஒரு மனுஷன் தாங்கிட்டு திருப்பி கம்பேக் கொடுக்குறாரு. அதை பாராட்டாமல் எதுக்கு அவங்க வந்து குறை சொல்லிட்டு இருக்காங்க?
okay
இது வழி, அதனால மொல்லமாக தான் வெளியே வர முடியும். எடுத்தோன்னா வந்துட முடியாது சார். இது மனுஷங்க, ஹியூமன் சார், நம்ம ரோபோ கிடையாது. உள்ளுக்குள்ளே அவ்வளோ வேதனை இருக்கும். என்னால் இந்த மாதிரி ஆயிடுச்சே அப்படின்ற ஒரு மனுஷன் நினைக்கிறார், ஆனால் அவர்னால ஆகலை அப்படின்றது மக்களே சொல்லிட்டாங்க. அந்த தம்பி மேலே எந்த தப்பும் இல்லை.
okay
அப்புறம் அங்கேயே முடிஞ்சிச்சு ஜட்ஜ்மெண்ட்டு, அவ்வளோதான், simple sir.
okay sir, okay sir, okay sir. Sir இதை தொடர்ந்து பார்க்கும்போது இன்னொரு ஒரு சுவாரஸ்யமான ஒரு விஷயம். ஸோ விஜய் சார் அவர்கள் வந்து கட்சி ஒன்று தொடங்கிட்டார் அப்படின்னும் போது நிறைய நடிகர்கள் வந்து உள்ளே இருப்பாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் வந்து எதிர்பார்ப்பு இருந்தது.
<laughs>
ஒரு சிலவங்க வந்து பச்செல்லாம் வந்து நெஞ்சில குத்தி வந்தாங்க.
ஆ
ஸோ ஆனால் அவங்க எல்லாருமே சேர்த்துக்கல. ஆனால் நீங்கள் ஒரு பக்கம் இப்போ வந்து கூட இணைஞ்சிருக்கீங்க. ஸோ அந்த விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க, இந்த விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க?
சார், ஒன்றே ஒன்று சிம்பிளாக சொல்லிடுறேன் சார்.
ஆ okay Okay sir,
நடிகர் அப்படின்றது அது ஒரு தொழில், ஒரு profession sir. நடிகர் அப்படின்றது அவருக்கு 2 கொம்பு முளைச்சிடல, அவங்க தனியாக வந்து எங்கள் வேறு உலகத்துலேருந்து பிறக்கல, நார்மல் மனுஷன், அவரோட மற்ற தொழில் மாதிரி தான் இதுவும்.
ஓகே.
ஆனால் நடிகர்கள் வந்து ஏன் முன்னாடி வரல அப்படின்னும் போது நீங்கள் கேட்குறது யாருன்னு தெரியும், தாடி பாலாஜி தான் கேட்குறீங்க.
ஆமாம்.
ஓகே, நண்பர் தான், ஒன்றும் தப்பு இல்லை.
ஓகே.
சில விஷயங்கள் என்னென்னா, நம்ம வந்து ஒருத்தர் விஜய் சார் ஆக்டராக இருக்கும்போது வேறு, ஒரு லீடர் ஆகிட்டதுக்கப்புறம் ப்ரோட்டோகால்னு ஒன்று இருக்குது சார்.
ம் ம்
இப்போ நீங்கள் இருக்கீங்க, உங்கள் எம்டி இருக்கார், எனக்கு எம்டி ஃப்ரெண்டு, நான் டைரெக்டாக அவர்கிட்ட பேசணும் அப்படின்னா நடக்காத விஷயம். உங்கள் மூலியமாக தான் நான் அவர்கிட்ட போய் ஆகணும்.
ம்
ஒரு சில விஷயங்கள் வந்து நம்மளுக்கு ஹர்ட் ஆகும், என்னடா நம்மளை விட மாட்டேங்கிறாங்களே. ஏன்னா கட்சின்னு வரும்போது சில விஷயங்கள் நம்ம ஃபாலோ பண்ணணும்.
ம்
இந்த மாதிரி சில விஷயங்கள் நடந்திருக்கலாம்.
ஓகே.
அதுக்கப்புறம் விஜய் சாருக்கு அப்புறம் ஜெனரல் செக்ரட்டரி ஒருத்தர் இருக்கார், அதுக்கப்புறம் நிர்வாகிங்க இருக்காங்க. ஸ்ட்ரைட்டாகவே நம்ம உள்ளே போனோன்னே வாங்க அப்படின்னா அப்படிப்பட்ட தளபதி அவர் இல்லை, இப்போ வேறு, இப்போ லீடர் ஆகிட்டார்.
ம்
அந்த ரெஸ்பெக்ட் வந்து நம்மளுக்கு கொடுக்கணும், அந்த ப்ரோட்டோகால் ஃபாலோ பண்ணணும். ஒரு சில விஷயங்களில் வந்து நம்மளுக்கு பிளாக் ஆகும்போது நம்மளுக்கு என்ன ஆகும், இங்கே வந்து நம்ம இருக்க வேணாம் அப்படின்னு ஒரு கோவம் வரும். விஜய் சாரோட பயங்கரமான விசுவாசி தான் வரும், நல்ல ஃப்ரெண்ட், நண்பர் தான், இல்லைன்னா நான் சொல்லவே இல்லை.
ஓகே
பட் இது வந்து நடிகர்கள் கட்சி கிடையாது, அது முதல்ல ஞாபகம் வச்சுங்க, நான் அதை பதிவு பண்ணுறேன்.
ஓகே.
நடிகர்களுக்கான கட்சின்றது கிடையாது, பொது கட்சி இது. நடிகர்கள் ஒரு தொழிலில் இருக்கவங்க, பேங்க்கில் இருக்கவங்க, ஐடியில் யார் வேணால் வந்து இணையலாம்.
பட் இவங்க தான் மெஜாரிட்டின்றது கிடையாது. விஜய் சார் அதை என்டர்டெயினும் பண்ண மாட்டார் எனக்கு தெரிஞ்சு.
ஓகே.
இதுதான் பதில்.
Okay sir. நீங்க என்ன பதவி சார்?
சார்? என்ன இப்போ நான் பதவி, அதாவது நான் என்ன சொன்னேன்னா, உள்ளே போகும்போதே நான் சொல்லிட்டேன், பதவி இல்லை, பதவி வேணாம்.
ஓகே.
நீங்கள் பதவியே வந்து சப்போஸ் பதவி வாங்குற அளவுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு தகுதி இல்லை சார்.
ஓகே.
நான் அரசியலில் புதுசு, நான் ஒரு நடிகன், ஒரு குணச்சித்திர நடிகன், அது போக ஒரு சோஷியல் ஆக்டிவிஸ்ட், ஒரு ட்ரஸ்ட் வச்சு நான் என்னால் முடிஞ்ச நல்லது நான் பண்ணிகிட்ருக்கேன்.
ம்.
அண்ட் பிளட் டொனேஷன்லேருந்து எல்லாம் பண்ணுறோம். பட் எங்களுக்கு ஒரு ஆசை இருந்தோம், ஒரு சில களம் வந்து நம்மளை அட்ராக்ட் பண்ணும். இங்கே இருந்தால் நம்மளால் கொஞ்சம் பெருசாக பண்ணலாம், மக்களை ஈஸியாக ரீச் பண்ணலாம், மக்கள் பண்ணி தான் அதுவும்.
Okay.
So எனக்கு இது இந்த களம் கரெக்டான களமாக தெரிஞ்சது. விஜய் சாரோட நியாயமான கோவம் வந்து நம்மளுக்கும் இருந்தது. ஒரு பாமரனுக்கு இருக்கிற கோவம் வந்து விஜய் சாருக்கு இருக்குது, அந்த கோவம் நம்மளுக்கும் இருக்குது. ஸோ அது சிங்க் ஆச்சு.
ஓகே.
அதனால நாங்கள் போனோம். ஆனால் வந்து என்ன நடிகர்னு சொல்லி யாருமே உள்ளே எடுக்கல. இவர் போனால் ஒரு 10 பேர் வந்து பார்ப்பாங்க, அதெல்லாம் கிடையாது சார். அங்கே ஒரே முகம் விஜய் சாருக்கு மட்டும்தான். இப்போ அவர் காமிக்கிற அந்த லவ் நம்மளுக்கு காமிப்பாங்க. இப்போ நான் For example சொல்கிறேன், கோபிச்செட்டிப்பாளையமில் கே sengottaiyan அவர் முன்னாடி நான் போய் பார்த்து சால்வை போட்டோன்னு பயங்கர கூட்டம்.
Okay.
அங்கே இருக்கிற தவெக தொண்டர்கள் எல்லாம், அண்ணா வந்துட்டீங்களாண்ணா, நீங்கள் வந்துட்டீங்களா, வாங்கண்ணா வாங்கண்ணா. அந்த பொண்ணுங்களாம் வந்து அண்ணா அண்ணா, அந்த லவ் வந்து ஆக்சுவலி எனக்கு இல்லை, அது அவருக்கு, விஜய் சாருக்கு.
ஓகே. Okay.
ஸோ அது வந்து நம்மளுக்கு நம்ம நினச்சிடக்கூடாது. பட் ஆனால் அங்கே லவ் நம்மளுக்கு கொடுப்பாங்க.
Okay.
அவரை சார்ந்து இருக்கிறதுனால அந்த லவ் நம்மளுக்கு கிடைக்கும். போக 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 நம்ம என்ன பணி செய்கிறோம், நம்ம எப்படி கட்சியில் நடந்துக்கிறோம்னு பார்த்து தான் ஒரிஜினலான மக்கள் நம்ம லவ் நம்ம மேலே திரும்பும். ஓ, விஜய் Sir கூட இவர் இருக்கார், இவர் இருந்தால் நல்லது அப்படின்ற அந்த பேர் வாங்கினதை வெயிட் பண்ணுறேன்.
Okay.
அது டைம் எடுக்கும் சார். இப்போ யார் நிற்கிறானோ அவங்களுக்கு பின்னாடி நின்று நான் அவங்கள புஷ் பண்ணலாம் முன்னாடி.
Okay sir. Okay sir. Thank you sir. Sir தொடர்ந்து பார்க்கும்போது sengottaiyan சாரை வந்து பேசியிருந்தீங்க.
யா
ஸோ அவர் கூட நீங்கள் பேசின அனுபவம் இருக்குது.
ஆ
ஸோ பழகிருக்கீங்க அப்படின்னும் போது அவர் திடீர்னு விஜய் சார் கட்சியில் போயிட்டு இணையும் போது ஒரு மக்களிடையே ஒரு பரபரப்பு, ஒரு பேசும் பொருளாக அமைஞ்ச ஒரு விஷயமா இருக்குது.
correct
ஸோ எதனால சார் அந்த காரணம்?
சார். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து கோபிச்செட்டிப்பாளையம் எங்கள் தாத்தாவோட ஊர் சார். எங்கள் அம்மா அங்கே தான்.
ஆ ஓகே சார். ம்.
அங்கே என்னை இந்த வயசுலேருந்து சின்ன வயசுலேருந்து பார்க்குறாரு.
ஓகே.
sengottaiyan எங்கள் ஃபேமிலி தெரியும், எனக்கு தெரியும்.
ம்.
ஸோ எனக்கு காட் ஃபாதர் மாதிரி ஒரு கெட்ட விஷயத்துலேருந்து என்னை காப்பாற்றி மறுவாழ்வு கொடுத்தவர் அவர். மறுவாழ்வுன்றது அன்றைக்கி அவர் கொடுக்கலன்னா நான் அங்கே இருந்திருக்க மாட்டேன்.
ஓகே.
இதுதான் உண்மை, ஓப்பனாக கேமரா முன்னாடி.
ம்.
அதை அவர் பண்ணி எனக்கு மறுசாக இன்னொரு லைஃப் கொடுக்குறாரு.
ஓகே.
இது நடந்து முடிஞ்சிச்சு சார். இப்போது அவருக்கு வந்து கோபியில் பார்க்கும்போது அவர் dmkல அம்மா பீரியடில் அம்மா இருக்கும்போது இன்னொரு, அதாவது எப்படின்னா ராஜா மாதிரி இருந்தார்.
ம்.
பின்னாடி எப்பவுமே மக்கள் கூட்டம் இருக்கும். ஆனால் அப்பவும் அவர் ஒரே மாதிரி தான், அந்த மக்கள் பணின்றது அவர் விடலை. இறங்கி போய் பேசுவார், சைக்கிளில் போவார், சாதாரண எல்லார்கிட்டையும் பேசுவார். ஒரு பாமரன் கிட்ட இறங்கி போய் ஒரு தோளில் கை போட்டு பேசக்கூடிய ஒரு நல்ல மனிதர், ஒரு நல்ல தலைவர். அமைச்சராகவும் இருந்திருக்கார், எம்எல்ஏவாகவும் இருந்திருக்கார்.
ஓகே.
கோபிச்செட்டிப்பாளையம்னா கே sengottaiyan இருந்தார்.
ம்.
இவர் தாவேகாக்குள்ளே போகும்போது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் வந்து லைவ் டிவி பார்க்குறேன். ஏர்போர்ட்டில் பயங்கரமான கூட்டம், கண்ட்ரோலே பண்ண முடியாத ஒரு கூட்டம்.
ம்.
என் மைண்டில் என்ன தோணுச்சுன்னா, எம்ஜிஆர் புரட்சி தலைவரோடு இருக்கும்போது, புரட்சி தலைவர் அம்மாவோடு இருக்கும்போது கிடைச்ச அந்த மரியாதை இவ்வளோ வருஷம் கழிச்சு அவருக்கு இங்கே தான் கிடச்சிருக்கு. எங்கே?
ஓகே.
தாவேக்கால. இந்த மரியாதையை வந்து அதிமுகவில் கொடுக்கல.
அவருக்கு அது கிடைக்கல. அதை miss பண்ணி உட்காந்து அவர் வருத்தப்பட்ட நாட்கள்லாம் எத்தனையோ இருக்கும்.
Okay
ஒருத்தர் நம்மளுக்கு தெரியும், நம்மளுக்கு ஒரு ஹியூமன் பீயிங் தனியாக நம்மளுக்கே அது மாதிரி பயங்கரமான ரெஸ்பெக்ட் கொடுக்குற இடத்துல ஒன்றுமே இல்லைன்னும் போது நம்ம வீட்டில் உட்காந்து தனியாக நம்ம இருக்கிறது ரொம்ப கொடுமையான ஒரு விஷயம்.
okay
அதில் வந்து விஜய் சார் வந்து கை கொடுத்தாரு. அதே மாதிரி sengottaiyan உம் அவர் திரு sengottaiyan அவர்களும் சாதாரண ஆள் இல்லை, மூத்த அரசியல்வாதி. அம்மாவும் நம்ம புரட்சித் தலைவி அம்மாவும் புரட்சித் தலைவர் நம்பின ஒரு மனிதர். அவங்க இவர் போட்டு கொடுத்த வியூகம் அதில் தான் அவங்க கார் போகும்.
okay
ஏன்னா அரசியலில் உங்களுக்கே தெரியும் எவ்வளோ பெரிய ஆபத்துகள் இருக்குது. உயிர் போகிற அளவுக்கு நம்மளை அட்டாக் பண்ணலாம், என்ன வேணால் பண்ணலாம், இவர் போட்டு கொடுத்தா கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நம்பின ஒருத்தர் இங்கே வரும்போது இது இங்கேயும் தாவேக்காக்கும் அது பலம்.
okay ஓகே
சாதாரண ஆள் உள்ளவரில்லை. அதனால தான் sengottaiyan sir இங்கே வந்ததும் பேசும் பொருளாச்சு.
okay
normal சாதாரண மனுஷன் ஒருத்தர் வந்திருந்தாருன்னா கண்டுக்கவே மாட்டாங்க.
ஓகே சார். சார் எங்களுக்கு இன்னொரு ஒரு கேள்வி சார். என்னன்னா sengottaiyan சாருக்கும் புஷி ஆனந்த் அவர்களுக்கும் ஆகலை ஸோ அப்படின்ற ஒரு கேள்வி ஒன்று சர்ச்சையாகவே போயிட்டு இருக்கு சார் உள்ளுக்குள்ள. ஸோ நீங்க எப்படி சார் பாக்குறீங்க அதை?
சரி,
உங்களுக்கு ஏதாவது விவரம் கிடைச்சதா?
இது எப்படின்னா படத்தை வச்சு தான் சொல்லணும் நான்.
ஆ
கமல் சார் படம் எடுத்துக்கலாம், அன்பு அபூர்வ சகோதரர்கள், அதில் பார்த்துருப்பீங்க அண்ணன் தம்பிங்க, அதுதான் அந்த லவ் தான்.
ஓகே
அப்படி தான் ரெண்டு பேருமே இருக்காங்க.
ஓகே ம்
இவர் எந்திரிச்சா இவர் எந்திரிப்பாங்க. அவருக்கு என்ன அந்த மூத்த அரசியல்வாதிக்கு என்ன ரெஸ்பெக்டோ அதை Bussy Anand sir general secretary அழகாக பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகே
அது வந்து இதுதான் சொல்கிறேனே, ஒருத்தரை பார்த்து நம்ம பயப்படும் போது இவங்க ஜெயிச்சிருவாங்க, இவங்க வராங்க, இவங்க மக்கள் சக்தி பெருசாகும் போது எங்கே வந்து இவங்களை குறை சொல்லலாம் அப்படின்னு தேடுவாங்க.
ம்
சரி, யார் கிடைக்கிறா? சரி, ஃப்ரெண்ட்டு மூத்த நிர்வாகிகள் ரெண்டு பேர், இவங்களுக்கு மூட்டி விடலாம்.
ஓகே
இப்படி பண்ணுற விஷயம் தான். அந்த மாதிரி கிடையவே கிடையாது சார். நான் கும்பிட்ற என்னோடய தொழில் மேலே ஆணையா அந்த மாதிரி கிடையாது. தாவேக்கான்றதுக்காக நான் சொல்லலை, உண்மையிலே கிடையாது. எனக்கு ஜெனரல் செக்ரட்டரியும் நல்லா தெரியும், ரொம்ப நல்ல மனிதர், அவருக்கு இந்த மாதிரி எண்ணங்களே வராது. அது கேஎஸும் 23 வயசு இளைஞனா உங்கள் கூட பேசும்போது மாறிடுவார்.
ஓகே
புஷி ஆனந்த் சாரும் ஒரு 20 வயசு இளைஞனா மாறிடுவார். அந்த மாதிரி ரெண்டு பேருமே மாறக்கூடியவங்க ரொம்ப ஒத்துமையாக ஹாப்பியாக இருக்காங்க. தயவு செஞ்சு திருஷ்டி கழிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான்.
ஓகேங்க ஓகேங்க சார். சார் இவ்வளோ நேரம் உங்களோட பிஸி ஷெடியூலில் டைம் ஒதுக்கி எங்களுக்காக சூப்பரான ஒரு நேர்காணல் வந்து கொடுத்துருந்தீங்க. அதுக்கு first of all thank you.
Thanks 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 thanks.
So இந்த மாதிரி பல செலிப்ரிட்டிஸோட இன்டர்வியூஸ்லாம் நீங்கள் பார்க்கணுன்னு நினைக்கிறீங்களா? சினிமா விமர்சனமாகட்டும், அரசியல் விமர்சனமாகட்டும், இது எல்லாத்தையும் பார்க்கணுன்னு நினைக்கிறீங்களா? அதுக்கு நீங்கள் பிரியோ டிவியை லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க. ரொம்ப முக்கியமான விஷயம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Signing out, Ruban.